அரசியல் கட்சிக்காரங்க பழமும் தின்னு கொட்டையும் போட்டவங்க, பழம் பறிச்சாளிங்க. நீங்க இருநூற்றி முப்பத்தி நாலுல நிற்க முடியும். நீங்க நின்னா தங்களுக்கு டேமேஜ் ஆகும்னு அச்சப்பட்டாதான் உங்களுக்கு சீட்டு தருவாங்க. உங்களுக்கு இருநூற்றி முப்பத்தி நாலுல நிற்கிறதுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, கெப்பாசிட்டி இல்லை, ஆட்கள் இல்லைன்னு சொன்னா உங்களை ரொம்ப take it or leave it offer தான் கொடுப்பாங்க. இருபத்தி நாலு மக்களவையில முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டிருக்கணும். நான் சொன்னேன், போட்டிருந்தா இன்னைக்கு இருபத்தாறுல பிளேயரா இருப்பார். அதுல வந்த ஓட்டை வச்சு ஒரு பெரிய பிளேயரா இருப்பார், கேம் சேஞ்சராக இருக்கலாம்.
ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும்.
இன்னைக்கு இருபத்தாறுல அவர் வாக்கை நிரூபிச்ச பிறகுதான் இருபத்தொன்பதுல ஒரு பிளேயரா ஆக முடியும். வறுமை ஒழிப்பு தினம்னு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் வந்து ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்குனதாட்டு புஸ்ஸி ஆனந்த் சொன்னார்.
அனௌன்ஸ் பண்ணார்.
அது நல்ல விஷயம், பாராட்டுறேன். விஜயோட அந்த நோக்கத்தை நான் மனசார பாராட்டுறேன். வாழ்த்துக்கள் விஜய். ஆனா அது முப்பது நாற்பது இடத்துக்கு மேல நடக்கல. விஜயகாந்துக்கு விஜயகாந்த் தவிர மற்றவங்களை வச்சு கூட்டம் போடுவார். தியாகு, வாணி விஸ்வநாத் இவங்கெல்லாம் வந்து பேசினா பெரிய கூட்டம் எங்க ஊர்ல கட்டபொம்மன் சந்தியில நடக்கும், பெரிய அளவு கூட்டம் இருக்கும். வாணி விஸ்வநாத் நடிகை எல்லாம் விஜயகாந்த் மன்றம் சார்பாக வந்து பேசுவாங்க. நீங்க இன்னைக்கு வந்து விஜய் தவிர இன்னொருத்தர் போனா ஒரு அரங்க கூட்டம் தான் உங்களால் நடத்த முடியும். கமலஹாசனுக்கு கேண்டிடேட் அந்த அளவு கூட முப்பத்தொன்பது கேண்டிடேட் தான், அது பார்லிமெண்ட் வெயிட்டேஜ்.
ம் ஆமாம்.
அந்த அளவு கூட பார்லிமெண்ட்ல கேண்டிடேட் உங்களுக்கு வரல, நீங்க பார்லிமெண்ட்ல நிக்கல. அசம்பிளிலையும் உங்களுக்கு வந்து அந்த கேண்டிடேட் வெயிட் இல்லை, களத்துக்குள்ள ஆள் இல்லைங்கிறதான் உண்மை. ரசிகர்கள் அபிமானமா இருக்கலாம், நான் மறுக்க வரல. அது ரசிகர்கள்ங்கிறது வாக்கு அல்ல, ரசிகர்கள்ங்கிறது அபிமானம் தான்.
ம் உலகெங்கும் இருக்கும் Moovannam சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு சென்சேஷனான விஷயம் தமிழகம் முழுக்க பரவிட்டுருக்கு. தமிழக வெற்றி கழகம் நடிகர் திரு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு கட்சி கொடியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கட்சிக்கான ஒரு பாடலை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு பெரிய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு அனைத்து டிவி சேனல்லும் சரி, அவர்கள் ரசிகர்கள் வட்டாரத்தை சேர்ந்தவர்களும் சரி. அது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா கலைஞர் புகைப்படம் பதித்த ஒரு நாணயத்தை ரிலீஸ் பண்ண விஷயத்தையும் வந்து வெவ்வேறு கோணங்களில் வெவ்வேறு அரசியல்வாதிகள் பேசிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக திரு Annamalai அவர்கள் போய் பங்கேற்ற விஷயத்தை பற்றி, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டை கேட்டால் தான் நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்றதுக்காக நம்ம சேனலுக்கு இன்றைக்கி வந்திருக்கவர் தான் திரு Raveendran Duraisamy அவர்கள். இவரிடம் இந்த ஒரு கேள்விகள். ஐயா வணக்கம்
வணக்கம் நந்தா.
சார். ரீசெண்டாக கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காலையிலேருந்து ஒரு பெரும் விமர்சையாக பேசப்படுகிறது. தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நாட்கள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அவர் கட்சி அனௌன்ஸ் பண்ணி அரசியல் வரேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணி இன்றைக்கி கொடியை ரிலீஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் கொடிக்கான பாடலும் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு எப்படி சார் ஏறு முகமாக இருக்குமா? இந்த முகம் எப்படி இருக்கும்?
அவர் விஜயகாந்த் கமல்ஹாசன் மாதிரி அவர் தனிச்சு நிற்பாராங்கிறது பெரிய சந்தேகமாக இருக்குது.
ஓ
ஏன்னா எட்டு மாதமாகி ஒன்றும் பிக்கப் ஆகலை, ஒரு தேக்க நிலைமையில தான் இருக்குது.
ம் ஓகே. ம்
விஜயகாந்த் அவர் வந்து ஒரு போல்டான லீடராக வந்தார்.
ஆமாம்.
அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் அதில் வந்து டாக்டர் ராமதாஸ் தோக்கடிச்சிட்டேன், ஊதி பறக்க விட்ட பலூனில் ஊசியை குத்தி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டேன்னு சொல்லும்போது, அதே கள்ளக்குறிச்சியில் போய் அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு கேட்டு சவால் விட்டு விருத்தாச்சலத்தில் நின்று அவர் வந்து எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கெடுத்த ஒரு ஒரு தலைவர்.
கண்டிப்பாக.
அதில் வந்து அவருக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார், ஆஸ்டின் இருந்தார், ராஜ்யசபா எம்பி
மன்னிக்கணும், முக்கிய முதல் தேர்தலில் எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு, அது பெரிய நம்பர் சொல்லப்படுது இல்லைங்களா?
எஸ் ஆஸ்டின் இருந்தார், பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார், கூப்பா கிருஷ்ணன் இருந்தார், பொன்னுச்சாமி இருந்தார்.
ஆமாம்.
அன்னைக்கு இதிலே பத்து லட்ச ரூபா செலவில் எம்ஜிஆர் சிலையை வச்சு திறக்க செய்தாங்க. இப்படி பலர் இருந்தாங்க. அவர்கிட்டயே அனகை முருகேசன், கிண்டி வேணு, தமிழரசன், ராம வசந்தன், பார்த்தசாரதி, நல்ல தம்பின்னு எக்கச்சக்க ஆர்கனைசர்ஸ் வந்து அவர்கிட்டே இருந்தாங்க.
அப்போ அருண் பாண்டியன் இருந்தார், மாஃபா பாண்டியராஜ் இருந்தார், மாஃபாய்
அருண்பாண்டி இருந்தார், இது சினிமா தொடர்புடைய மைக்கேல் ராயப்பன் இருந்தார், மாஃபா பாண்டியராஜன் இருந்தார்.
மைக்கேல் ராயப்பன் இருந்தார்.
இப்படி இன்னும் இன்னும் நம்ம நிறைய சொல்லலாம்.
ஆமாம்,
அந்த அளவுக்கு அலங்காபுரி அவரில் மரு அலங்காபுரி பேர் வர மாட்டாங்க. அதில் மோகன்ராஜ் மோகன்ராஜ் இருந்தார், சந்திரகுமார் இருந்தார்.
மோகன்ராஜ்.
இப்படி பலர் இன்னும் நம்ம லிஸ்ட் எடுத்தால் நிறைய இருக்கும். எங்கள் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துட்டாலே ஆஸ்டின், ஜெகநாதன் ஒரு அட்வொகேட்டு, ரவி, இந்த மாதிரி ராஜ், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ நீங்கள் அந்த இதோட ஒப்பிடும்போது நான் சொல்கிறது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதியில் உள்ள மக்களும் அதை உணர்ந்து, நான் சொல்கிறதுல நியாயத்தை உணர்ந்து பார்க்கணும், அரசியல் ஆர்வம் உள்ளவங்களும் பார்க்கணும். உங்கள் ஏரியாவில் அன்னைக்கு விஜயகாந்துக்கு இரநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடும்போது இருந்த மாதிரி ஒரு தன்மையிலையா விஜய்க்கு இருக்குது, களம் அப்படியா இருக்குது, விஜய்க்கு ஆள் இருக்காங்களா? ரசிகர்கள் இருக்கலாம், அது நமக்கு மறுக்க வரல. விஜயகாந்தை விட அதிக ரசர் ரசிகர் பலம் கொண்ட
விஜயகாந்த் ரஜினிகாந்தை விட அதிக ரசிகர்கள் இருக்கதா பேசப்படுது இல்லைங்களா?
அவங்க கிளைம் பண்ணலாம். பட் அந்த விஜயகாந்த் அன்னைக்கு கேண்டிடேட் போட்ட அளவுக்கு உங்களுக்கு கேண்டிடேட் போட ஆள் இருக்கா? இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் உங்களுக்கு கேண்டிடேட் போட ஆள் இருக்கா? விலையும் நிலையும் உள்ளவங்க உங்க கூட இருக்காங்களா? சுத்தமா இல்லைங்கிறதான் என்னோட கணிப்பு. இன்னும் சொல்ல போனா கமலஹாசனுக்கு கேண்டிடேட் அந்த அளவு கூட முப்பத்தொன்பது கேண்டிடேட் தான், அது பார்லிமெண்ட் வெயிட்டேஜ்.
ம் ஆமாம்.
அந்த அளவு கூட பார்லிமெண்ட்ல கேண்டிடேட் உங்களுக்கு வரல, நீங்க பார்லிமெண்ட்ல நிற்கல, அசம்பிளிலையும் உங்களுக்கு வந்து அந்த கேண்டிடேட் வெயிட் இல்லை, களத்துக்குள்ள ஆள் இல்லைங்கிறதான் உண்மை. ரசிகர்கள் அபிமானமா இருக்கலாம், நான் மறுக்க வரல. அது ரசிகர்கள்ங்கிறது வாக்கு அல்ல, ரசிகர்கள்ங்கிறது அபிமானம் தான்.
ம் ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் பிரிஞ்சிருப்பாங்க. ஆனால் மொத்தமாக சேர்ந்து இவர் கட்சி இவருக்கு ஓட்டு போடுவார்ன்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம்.
எஸ், ஓட்டு போட்டு ப்ரூவ் ஆனாதான் அது ஸ்ட்ரென்த்து, பலம்.
கண்டிப்பாக.
போல்ஸ் அது விஜயகாந்துக்கு ப்ரூவ் ஆச்சு, கமலஹாசனுக்கு மூணு புள்ளி ஏழு ப்ரூவ் ஆச்சு. கமலஹாசன் அளவுக்கு கூட விஜய்க்கு இல்லைங்கிறது தான் நான் மனப்பூர்வமாக மனச்சாட்சியோட சொல்கிறேன். நான் சொல்கிறது சரியா தப்பாங்கிறத ராணிப்பேட்டையில் உள்ள நண்பர்கள் உணர்ந்துக்கிடுவாங்க, கன்னியாகுமரியில் உள்ளவங்க உணர்ந்துக்கிடுவாங்க, சேலத்தில் உள்ளவங்க உணர்ந்துக்கிடுவாங்க, மருங்காபுரியில் உள்ளவங்க உணர்ந்துக்கிடுவாங்க, உசிலம்பட்டியில் உள்ளவங்க உணர்ந்துக்கிடுவாங்க, ராமநாதபுரத்தில் உள்ளவங்க உணர்ந்துக்கிடுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் தமிழ்நாட்டின் கள நிலவரம். நீங்கள் பிராண்டிங் மாஸ்டர்ஸு இவங்களெல்லாம் வச்சு என்னதான் பொய்யா ஊடகத்தில் தகவல் சொன்னாலும் உண்மையான கள நிலவரம் இதுதான். இன்னும் சொல்லப்போனால் பில்லா ஜெகன் இவருக்கு தென்மண்டல
பிர்லா சவுத் சைட் ஃபுல்லாக ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் இல்லைங்க
இவர் அவர் திமுகவில் இருக்கிறது பெற்று இவருக்கு கூட இருக்கிறதோட பெட்டர்னு அவர் திமுகவில் அவர் தன்னை ஐக்கியப்படுத்திக்கிட்டார். இதுதான் பொசிஷன். ஆக விஜயோட அந்த கட்சி பிக்கப் ஆகல, நான் ஸ்டார்டராக இருக்குது. இரநூற்றி முப்பத்தி நாலுக்கும் கேண்டிடேட்டுங்கிற அந்தஸ்தை அவங்க ரீச் பண்ணிட மாட்டாங்கன்னு நான் உறுதியாக சொல்கிறேன். இது நான் காழ்ப்புணர்ச்சியிலையோ வெறுப்புலையோ எதுவுமே நான் சொல்கிறதில்ல. நான் எதுனாலும் டைரெக்டாக சொல்லிடுவேன். எடப்பாடியை ஒரு பதினஞ்சு சதவீதத்துக்கு நிறுத்தணும்னு மக்களவையில் நினச்சேன். இப்பவும் எடப்பாடியை புல் டவுன் பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் விஜயை பொறுத்தளவில் யதார்த்த சூழ்நிலை விஜய் வந்து தவறான வீகத்தில் வந்து விஜய் மாட்டிக்கிட்டாரு. பாப்புலாரிட்டி இருந்தும் அவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே முப்பத்தொம்பது கேண்டிடேட்டை கஷ்டப்பட்டு பிடிச்சி போட்டிருக்கணும், அதில் கோட்டை விட்டுட்டாங்க. இப்போ இரநூற்றி முப்பத்தி நாலுக்கு ததிகணத்துவம் போடுறாங்க. அவங்களால பிரைமரி ஃபோர்ஸாக நிற்க முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
சார். நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இப்போ எடப்பாடியார் புல் டவுன்ற விஷயத்தை பற்றி நான் அப்புறம் வரேன் சார். நான் அடுத்து அது விஷயம் கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்டாகணும். அதுக்கு முன்னாடி இப்போது விஜய் அவர்கள் வந்து யாரோ ஒருத்தர் கட்டுப்பாட்டில், ஸ்ட்ரைட்டாக சொல்லணும்னா புசி ஆனந்தோட கட்டுப்பாட்டில் இருக்காரோ அப்படின்ற மாதிரி ஒரு பரவலான செய்தி பரவுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வெளிப்படையாக அந்த இதிலே தெரியுது, அவருக்கு பாடி லாங்குவேஜிலே தெரியுது.
ம்
அப்பா அம்மாவோட இவர் பெருசாக இருக்கிறாரு. இந்த அமைப்புங்கிறது இவர் தான், ரசிகர் மன்றங்கிறது இவர் தான். புஸ்ஸி ஆனந்த் விஜய் வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்டாக போகுது.
ம் ம் ம்
கமலஹாசங்கிறது கமலஹாசன் மட்டும்தான் வந்தார், சிங்கிள் ஹீரோ வந்தார். விஜயகாந்துங்கிறது விஜயகாந்த் மாதிரி தான் வந்தார். அவர் பெரிய hero, real hero Vijayakanth.
Mass.
Madurai வீரண்டா மங்கம்மா பேரண்டா.
ம்
நம்ம அது உண்மையை ஒத்துக்கிட வேண்டியதுதான். அவரோட நின்ன இது, அவரோட ஸ்ட்ராங்காக நின்னது, துக்குளக்கில் அவர் கொடுத்த பேட்டி என்ன, நீ பே நீ திருடன், பட்ட பகலில் வந்து படப்பெட்டியை உன்னால தூக்க முடியல, இருட்டில் வந்து தூக்கிட்டு போனான்னாரு.
ஆமாம் ஆமாம் ஓப்பன் ஃபார்மில் சொன்ன ஒரு வார்த்தைகள் அதெல்லாம்
என்ன என்ன இதானாரு? ஆ என்ன என்ன இது? அது நம்ம அது நம்ம அவரோட இதுக்கு வந்து ஒப்பீடு இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து கமலஹாசன் ரேஞ்சு கூட சிங்கிள் ஹீரோவாக கமலஹாசன் தன்னை நம்பி வந்தார். இன்னொருத்தரை இல்லாமல் அவரே எல்லாம் பார்த்து அவரே பேட்டி கொடுத்து அவரே களத்துக்குள்ள நின்று மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கெடுத்த க கமலஹாசன் கூட ஒப்பிடும்போது கூட விஜய் ப்ளஸ் புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்தன் ஆனந்தின் டம்மி விஜய்ங்கிற லெவலில் விஜய் வந்து நிற்கிறார்.
சார். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இன்னும் நீண்ட நாட்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் கேண்டிடேட் இல்லைன்னு சொல்லும்போது இந்த நீண்ட நாட்களுக்குள்ளே அவரால் பண்ண முடியாதா?
பண்ணலாம், அது நான் மறுக்க வரல. அது விஜயகாந்த் மாதிரி ஒரு லீடர்ஷிப்போட விஜய களத்தில் இறங்கணும், அப்பந்தான் நம்பிக்கை வரும்.
ம்
விஜயகாந்த மாதிரி விஜயே ஒரு லீடர்ஷிப்பில் களத்தில் இறங்கி ஒவ்வொருத்தரையும் பார்த்தாதான் விஜய் விஜயோட அந்த நம்பிக்கை வரும். ஏன்னா இதில் நம்ம நம்ம நின்னா ஒரு கேண்டிடேட் ஆயிடலாம், கணிசமான வாக்கு எடுக்கலாம், நாளைக்கு இந்த பகுதியில் நமக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும், மதிப்பு மரியாதை இருக்கும், அடுத்த கட்ட அரசியல் எம்எல்ஏ ஆயிடலாம், நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து கரெக்டாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை அதில் வரும். இப்போ பாவம் பாவம் ஏழை ரசிகர்கள் கூட இன்வெஸ்ட் பண்ணி கேண்டிடேட்டாக வர்றதுக்கு இங்கே தயாரில்லை. நான் நார்வேல ஆர் எஸ் ராஜன் நம்ம தம்பி ஒருத்தன் தான், கொஞ்சம் செல்வாக்கான பையன். அவன்கிட்ட கேட்கும்போது அண்ணே ஆறு தொகுதியும் கேண்டிடேட் இல்லைண்ணே, கஷ்டம்ண்ணே, ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு தானே வரும் இப்போ உள்ள ஆட்களை போட்டான்னு அந்த கருத்தை ஆர் எஸ் ரா கன்னியாகுமரி மாவட்டத்தில் சொல்கிறாப்புல.
நாகர்கோவில் மாவட்டத்தில்.
பல்லாவரத்தில் ரவி, என்னோட பிஜே ரவி, என்னோட பாலிய நண்பர், பெரிய அளவில் நானும் அவனும் கன்னியாகுமரியில் மாவட்டத்துக்குள்ளே நாகர்கோவில் டவுனுக்குள்ளே பல விஷயங்களை பண்ணியிருக்கிறோம். நம்ம விஷயம் தெரிஞ்ச ஆள், அப்போவே அரசியல் ரீதியாக பல பல மாறுதல்களை கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருந்தவன். என்ன சொல்ல போனால் நானும் அவனும் தான் பல அரசியல் மாறுதல்களுக்கு அப்போவே காரணமாக இருந்திருக்கோம். அவன்கிட்ட அவன் கொஞ்சம் பவமான கௌரவமான ஆள். எப்படி ரவி இருக்குன்னு கேட்டால் அவன் சொல்கிறான், ரவியா நிறைய ரசிகர்கள் இருக்காங்க பார்த்துக்கோ, ஆனால் அமைப்பு ரீதியாக பலம் இல்லை, விஜயகாந்தோடலாம் கம்பேர் பண்ணதுக்கு ஒன்றுமே இல்லை களத்துக்குள்ள அப்படிங்கிற கருத்தை அவன் சொல்கிறாப்புல.
சார் நீங்கள் சொல்கிற வச்சு பார்த்தா விஜய்க்கு ஏறு முகமாக இருக்காது, இறங்கு முகமாக இருக்கும்ன்ற மாதிரி இருக்கே சார்.
தேனி
இப்போ ஆரம்பத்தில்
அரசியல் இறங்கு முகம்தான். விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டுக்கிட மாட்டாருங்கிறது சீமானுக்கு தெரியும். முப்பது நாற்பதுக்கு மேலே அவர்கிட்ட கேண்டிடேட் இல்லைன்னு தெரியும்.
ஸோ சீமானோட கூட்டணி போவார்னு சொல்ல வரீங்களா
நான் தலைவர்களோட என்ன இது தெரியும்னு ஒவ்வொரு தலைவராக சொல்கிறேன். தமிழக முதல்வருக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் அவர்கிட்ட முப்பது நாற்பதுக்கு மேலே கேண்டிடேட் இல்லைன்னு தெரியும். அதே மாதிரி பாஜக Annamalai க்கும் ஐபி ரிப்போர்ட்டில் விஜய்க்குன்னு கேண்டிடேட் ஆள் இல்லைங்கிறன்னு ஃபர்ஸ்டில் விஜய்க்கு கேண்டிடேட் இருப்பாங்கன்னு நம்பின Annamalai இப்போ ஐபி ரிப்போர்ட் படி இல்லைன்னு அவருக்கு தெரியுது. ஸ்டேட் கவர்மெண்ட் ஐபி ரிப்போர்ட்டில் திமுக கழகத்துக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இவர் வந்து ஒரு கூட்டணிங்கிற லெவலில் இதை போனால் கூட, சபார்டினேட் ஃபோர்ஸாக போனால் கூட மூணு ஆப்ஷன் இருக்குது. பாஜக ஆப்ஷன் ஒன்று, எடப்பாடி ஆப்ஷன் ஒன்று, சீமான் ஆப்ஷன் ஒன்று. இதில் அவர் வந்து எடப்பாடி ஆப்ஷனில் போய் செட்டில் ஆவார்.
சார்? நீங்கள் சொல்கிறது பார்த்தா திமுக எதிர்ப்பாக தான் வர மாதிரி நீங்கள் இப்போ ப்ரொஜெக்ஷன் காமிக்கிறீங்க.
கண்டிப்பாக திமுக எதிர்ப்பாக தான் வராரு. திமுகவுக்கு அனுகூல சத்துரு, திமுகவை லாபப்படுத்தக்கூடியவர், திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரித்து திமுகவுக்கு லாபப்படுத்தக்கூடியவர் தான்.
அப்போ திமுக பி டீமாக இருப்பார்னு சொல்ல வரீங்களா?
பி டீமா வர வராரா, கோபத்தில் வாராரா, வெஞ்சன்ஸில் வாராராங்கெல்லாம் நமக்கு தெரியாது.
சரி,
ஆனால் அவர் திமுக எதிர்ப்பாளர் ஆயிட்டாருன்னு சொல்லும்போது அவர் பிரிக்கக்கூடிய ஓட்டு திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான்.
ஓகே.
ஸோ அந்த வகையில் அவரால் இரநூற்றி முப்பத்தி நாலுலையும் கேண்டிடேட் போட முடிந்தால் அவரால் வந்து ரெட்டையில வாக்கை தான் அவர் பிரிப்பார், திமுக எதிர்ப்பு வாக்கை தான் அவரால் பிரிக்க முடியும். ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டுக்கிடுவாருங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா எனக்கு இருக்குது. அப்போது அவரோட இது மூணு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனில் போனோம். BJP ஆப்ஷன் அவர் விரும்ப மாட்டார். சிஏ எடுத்து அறிக்கை விட்டதில் பி BJP ஆப்ஷன் இல்லை. எடப்பாடி ஆப்ஷனும் அவர் வந்து காசுக்கு பணம் கொடுக்கக்கூடாதுங்கிறதும் திராவிட இதுக்கு இதாட்டும் அவர் ஒரு சூழ்நிலையில் வந்து எடப்பாடி ஆப்ஷனும் வந்து அவருக்கு பொருந்தாது. அது வந்து அவரோட சினிமா இமேஜ் அடிச்சிடும்.
ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஆனால் அன்னைக்கு அண்ணாவையும் புரட்சி தலைவரையும் அவர் போட்டு பார்த்தா எடப்பாடி ஆப்ஷனில் கூட எடப்பாடிக்கு முன்னாடி பேர்லான கூட கணக்கு போடுறாரோன்னு தெரியுது. ஆனால் அரசியல் வந்து விளையாட்டு இல்லை. மற்ற அரசியல் கட்சிக்காரங்க பழமும் தின்னு கொட்டையும் போட்டவங்க, பழம் பறிச்சாலிங்க. நீங்கள் இரநூற்றி முப்பத்தி நாலுல நிற்க முடியும். நீங்கள் நின்னா தங்களுக்கு டேமேஜ் ஆகும்னு அச்சப்பட்டாதான் உங்களுக்கு சீட்டு தருவாங்க. உங்களுக்கு இரநூற்றி முப்பத்தி நாலுல நிற்கிறதுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, கெப்பாசிட்டி இல்லை, ஆட்கள் இல்லைன்னு சொன்னால் உங்களை ரொம்ப take it or leave it offer தான் கொடுப்பாங்க. அது தவறான ஆலோசனைகளால் விஜய் வந்து ரொம்ப சிரமப்படுறாரு. இதுவரை அவர் எடுத்து வைத்த அடி எல்லாமே அவருக்கு அரசியலில் பின்னடைவு தான். டேக் ஆஃப் ஆகல, நான் ஸ்டார்டர். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவையில் முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டிருக்கணும். நான் சொன்னேன், போட்டிருந்தா இன்னைக்கு இருபத்தாறுல பிளேயராக இருப்பார். அதில் வந்த ஓட்டை வச்சு ஒரு பெரிய பிளேயராக இருப்பார், கேம் சேஞ்சராக இருக்கலாம்.
கண்டிப்பாக ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும்,
இன்னைக்கு இருபத்தாறுல அவர் வாக்கை நிரூபிச்ச பிறகுதான் இருபத்தொன்பதுல ஒரு பிளேயராக ஆக முடியும்.
ஆக முடியும்.
நான் மனப்பூர்வமாக இருபத்தாறுல ஒரு வாக்கை நிரூபிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா அவர் நிரூபிக்கக்கூடிய வாக்கு நாளைக்கு Modi தலைமைக்கு தான் பயன்படும். தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாய் தலைமைக்கு தோத்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி இவர் நிரூபிக்கிற வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதுல Modi தலைமைக்கு பயன்பெறும் நான் நம்புறேன். அதனால தான் இவருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எந்த நெருக்கடியும் இருக்காது. ஒரு சுமூத் சேலிங் தான் இருக்கும் சென்ட்ரல் சைடில். பட் இவர் இருநூற்றி முப்பத்தி நாலு போட்டுக்கிடுவாரான்னு சொன்னால் அதற்கான சக்தியும் ஆளுமையும் அதுக்குள்ள பலமும் அவர்கிட்ட இல்லை, அமைப்பும் இல்லைங்கிறதான் நூற்றுக்கு நூறு தெரியுது.
சார், உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது ஆரம்பித்த செகண்டில் என்ன எவ்வளோ பெரிய ஃபேம் கிடச்சது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போதைக்கு இருக்கிற எம்ஜிஆரோட இவர் கம்பேர் பண்ணோமான்னு பார்த்தா கண்டிப்பாக கம்பேர் பண்ணுறதுக்கு ஒரு டென் பர்சன்ட் கூட சாத்தியக்கூறு இல்லை. ஆனால் அப்போது இருந்த சமூக ஊடகம் என்பது வேறு, இப்போ இருக்க சமூக ஊடகம் என்பது வேறு. அப்போ சமூக ஊடகம் என்னென்னு தெரியாது. ஏன்னா இப்போ வந்து நடிகர்கள் பின்னாடி பெரும்பாலும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த சினிமா போக்கில் நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் பெண்கள் ஓட்டு அதிகமாக, பெண்களுக்கான ஒரு ஈர்ப்பு வந்து விஜய் மேலே இருக்குன்னு மாதிரி பேசப்படுது. ஸோ இதெல்லாம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகாமல் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா உங்களை நீங்கள் ஒரு பெரிய அனலிஸ்ட், நீங்களே இதை பதிவு பண்ணியிருக்கீங்க, கன்வெர்ட் ஆகாது. ஆனாலும் வந்து என்ன ஒரு தைரியத்தில் அவர் வந்து எடுத்த உடனே டேரெக்டாக ஸ்டேட் எலெக்ஷனாக நின்று ஜெயிப் பண்ண மாதிரி கான்ஃபிடென்ட்ல இறங்குறேன்னா.
அப்படி சொல்லலையே. அவர் சொன்னாலாவது பாராட்டிட்டு போயிடலாமே.
ம்
பொசிஷன் பண்ணலையே. நீங்க சப்பார்டினேட்டா பிரைமரியாங்கிறத சொல்லலையே. எங்க சொல்லியிருக்கிறாரு? சும்மா அவர் சார்ந்தவங்க சொல்றதை நம்ம சீரியஸா எடுக்கக்கூடாது.
சார், இப்போது கடந்த இரண்டு மூன்று விஷயங்கள் வந்து பள்ளி குழந்தைங்களுக்கு கொடுத்த விஷயம் நம்ம நல்லா பாராட்டத்தக்க விஷயம், நல்ல லெவலில் போய் ரீச் ஆயிருக்கு. அதில் ஒவ்வொரு இடத்துல ஓமையாக சொல்லப்படுது, நாம தான் போகிறோம், ஆள போகிறோம் அப்படின்ற விஷயங்கள் சில பாட்டுகளில் சில வார்த்தைகளில் பார்த்து.
சார் சார் இதெல்லாம் ஒரு தூரத்துக்கு, இதெல்லாம் ஒரு அர்த்தமில்லாத பேச்சு. இதுக்கெல்லாம் நம்ம வேலிடிட்டி கொடுக்கக்கூடாது.
விஜயகாந்த் சொன்னார், ஜாதி கட்சியோட கூட்டணி கிடையாது, இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் நான் போட்டின்னு சொன்னார், அது வேலிடு. அனைத்து தொகுதிகளையும் கேண்டிடேட் போடணும்னு சொன்னார் கமலஹாசன், அது வேலிடு. அதை இன்னைக்கு சொல்ல வேண்டியதுதானே. அப்போ நீங்க அனைத்து தொகுதிகளையும் கேண்டிடேட் போடுறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. நான் அதுக்கு இன்னொரு ஆதாரமாக ஆணித்தரமாக சொல்றேன். அவர் சார்ந்த யார் வேணாலும் அதை அந்த பிராண்டிங் மாஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமினாலும் சரி, அவரோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த்னாலும் சரி, யார் வேணாலும் அதை மறுக்கலாம். நான் சொல்றது தவறுன்னா அதுக்கு ஆதாரத்தை கொடுக்கலாம். வறுமை ஒழிப்பு தினம்னு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் வந்து ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்குனதாட்டு புஸ்ஸி ஆனந்த் சொன்னார்.
அனௌன்ஸ் பண்ணார்.
அது நல்ல விஷயம், பாராட்டுறேன். விஜயோட அந்த நோக்கத்தை நான் மனசார பாராட்டுறேன். வாழ்த்துக்கள் விஜய். ஆனால் அது முப்பது நாற்பது இடத்துக்கு மேலே நடக்கல.
ம்
அப்ப நீங்க இருநூற்றி முப்பத்தி நாலுன்னு ஏன் போய் சொல்றீங்க? நோக்கம் என்ன? முப்பது நாற்பது இடத்துல கூட உங்களால் நடத்த முடியல, அதுக்கு ஆள் பலம் இல்லை. ஆனால் இருநூற்றி முப்பத்தி நாலுன்னு ஊடகத்தில் ஒரு பிரபல தினத்தந்தி இதை வந்து ஏமாத்துறீங்க. தினத்தந்தி நிறைய ஏமாறுறாங்க, தப்பு தப்பா நிறைய ஏமாறுறாங்க. அது கிரெடிபிலிட்டி தினத்தந்திக்கு பாதிக்குது, அதை அவங்க புரிஞ்சுக்கிடணும். அப்போ நீங்க வந்து அதற்கான ஆதாரத்தை கொடுக்க முடியுமா? இருநூற்றி முப்பத்தி நாலு அது நடந்துங்கிற ஆதாரத்தை கொடுக்க முடியுமா? அதுல இருந்தா நான் பிடிச்சிக்கிட்டேன். உங்களுக்கு இருநூற்றி முப்பத்தி நாலு ஆள் கிடையாது. விஜயகாந்த் மாதிரி நீங்க அமைப்பு ரீதியா இல்லை. விஜயகாந்துக்கு விஜயகாந்த் தவிர மற்றவங்களை வச்சு கூட்டம் போடுவார். தியாகு, வாணி விஸ்வநாத் இவங்கெல்லாம் வந்து பேசினா பெரிய கூட்டம் எங்க ஊர்ல கட்டபொம்மன் சந்தியில நடக்கும், பெரிய அளவு கூட்டம் இருக்கும். வாணி விஸ்வநாத் நடிகை எல்லாம் விஜயகாந்த் மன்றம் சார்பாக வந்து பேசுவாங்க. நீங்க இன்னைக்கு வந்து விஜய் தவிர இன்னொருத்தர் போனா ஒரு அரங்க கூட்டம் தான் உங்களால் நடத்த முடியும்.
ம்
உங்கள்ட்ட எத்தனையோ செய்தி தொடர்பாளர் இருக்காங்க, அவங்கள வச்சு ஒரு கூட்டம் நடத்த சொல்லுங்க. ஒரு ஊர்ல ஒரு கட்சி சார்பா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லுங்க.
சார், நீங்கள் சொன்னதால தான் கேட்குறேன். அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு மாநாடுக்கு தேதி ஃபிக்ஸ் பண்ணாங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா விழுப்புரம் நாங்கள், அப்புறம் கடலூர் நாங்கள், இப்போது எந்த இடத்துலையுமே உங்களுக்கு கிடைக்காத மாதிரி இருக்குது. இதில் அரசியல் பின்னணியோடு இவரை மாநாடை பிளாக் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா?
நிச்சயமா அப்படி இருந்தா கண்டிக்கத்தக்கது. மொத ஆளா நான் கண்டிப்பேன், இந்த அரசை நான் கண்டிப்பேன், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்
ஆனா நீங்க நெருக்கடி நெருக்கடின்னு பலரும் பேசுறாங்க.
ம்
ஆனா உண்மையிலே அவங்க பொய் சொல்றாங்களா மோசடியா சொல்றாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையா இருந்தா நெருக்கடிங்கிறத புஷியானந்தோ விஜயே சொல்லியிருக்கணும். அப்ப நீங்க அறிவு கூர்ந்து பாருங்க. இவங்க
சார், நீங்கள் உங்கள் point of view correct sir. But அவங்க சைடில் வச்சு பார்க்கும்போது சில விஷயங்கள் டைரெக்டாக டிஸ்க்ளோஸ் பண்ணால் அவங்களுக்கு பேக் ஃபேர் ஆகுன்ற ஒரு பயம் இருக்கலாம் இல்லையா?
அப்ப என்னத்துக்கு அரசியலுக்கு வர, வீட்டுல போய் உட்காரு, சீமான் நிற்கிறான்ல நிற்கிறாருல்ல. நான் அதைத்தானே கேட்க வர்றேன். உண்மையிலே நெருக்கடி இல்லாம பொய் சொல்றீங்களா?
ம்
அல்ல நெருக்கடி இருந்தா நெருக்கடின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லையா? பின்ன என்னத்துக்கு அரசியல்? சார் நான் தெளிவாக கேட்குறேன் சார், நெருக்கடி இருக்கு இருந்தா இல்லையான்னு எனக்கு தெரியாது சார்.
கரெக்ட்.
நெருக்கடி இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமாம்
உண்மையிலே நெருக்கடி இருந்ததுன்னா நெருக்கடி இருக்குங்கிறத புஷியானந்தும் விஜயும் சொல்லணும்.
சார், சில விஷயங்கள் முள்ளு மேலே சேலை போட்டாச்சு அப்படின்னும் போது நம்ம பாலிஷாக கிழியாமல் எடுக்கணும் தான் எல்லாரும் பார்ப்போம் இல்லையா?
அப்போ உங்க பாப்புலாரிட்டியை வச்சு என்ன லாபம் கிடைக்கும்னு நீங்க நிற்கிறீங்க.
அது பாஜகவில் கிடைக்குமா, இது எடப்பாடிட்ட கிடைக்குமான்னு நீங்கள் நிற்கிறீங்க. எடப்பாடி தான் டார்கெட் உங்களுக்கு.
அப்போது இது சுற்றி வச்சு பார்த்தா கடைசியில் குதிரை பேரத்தில் போய் முடியும்னு சொல்ல வரீங்க.
அப்படித்தானே அர்த்தம். நீங்கள் வந்து விஜயகாந்த் மாதிரி ஜாதி கட்சியோட கூட்டணி கிடையாது, இரநூத்தி பத்து நாளும் தனித்து போட்டு நின்று அனௌன்ஸ் பண்ணலை.
சரி.
நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணா நான் உங்களை பாராட்டிட்டு போகிறேன். ஏன்னா நீங்கள் இரநூத்தி பத்து நாள்லையும் போட்டிட்டு ஒரு வாக்கு பலம் எடுக்கணும்னு மனசார விரும்புகிறேன். ஏன்னா எனக்கு Modi for P M twenty twenty நைனுக்கு அது பயன்படும் சார்.
ம்
நீங்கள் இரநூத்தி பத்து நாள் கேண்டிடேட் போட்டு ஓட்டு எடுத்தால் Modi க்கு பயன்படும். நான் மனப்பூர்வமாக அதுதான் விரும்புகிறேன். டெல்லிக்கும் அதுதான் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறேன். பட்
இல்லை, அவரு Modi, அவர் பார்த்தா Modi ஆதரவாளர் மாதிரி இல்லை சார்.
அது இரநூற்றி
ஏன்னா தெளிவாக வெள்ள வெள்ள தெள்ள தெளிவாக தெரியுது. நீட் விஷயத்த தெளிவாக வந்து அவர் மைக்கில் சொன்ன விஷயம் Modi ஆதரவாளர் இல்லைன்றது தெளிவாயிடுச்சு அதில்.
சார் இன்னைக்குள்ள விஷயம் சார். நாளைக்கு ஓட்டு எடுத்த பிறகு அந்த ஓட்டை கடல்லையா கொண்டு போடுவியே?
ம்
ஓட்டு எடுத்த பிறகு அந்த ஓட்டை கடல்லையா கொண்டு போடுவியே?
ம்
மீண்டும் அது ஒன்றும் இல்லாமல் போயிருமே. அது பிரயோஜனப்படணும்னா Modi தலைமையில தான் வரும். நாற்பதும் ஜெயித்திருக்கவனுக்கு நீங்கள் ஏன் தேவை? நாற்பதும் ஜெயித்திருக்கவனுக்கு நீங்கள் ஏன் தேவை? தோத்தவங்க தானே எல்லாம் ஒன்றா சேரணும்.
கண்டிப்பாக
நான் அந்த ஆஸ்பெக்டில் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஃபார் பிக்சராக சொல்கிறேன். நீங்கள் அதை உள்வாங்கலைன்னு நான் கருதுறேன்.
புரியுது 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 சார்.
நான் அந்த வகையில் அவர் எடுக்கிற ஓட்டு தொண்ணூத்தெட்டில் தோற்று போனவங்களாம் ஒன்றா சேர்ந்து வாஜ்பாயின்னு வெற்றி பெற்றாங்கல்ல, அந்த மாதிரி நாலாவது முறை Modi க்கு ஒரு வாய்ப்பு வரும். அதுக்கு விஜய் எடுக்கிற வாக்கும் உதவி புரியும். இரநூற்றி பத்து நாளையும் விஜய் நிற்கணும்னு ஆசைப்படுறேன், வாக்கை நிரூபிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அவரை சுற்றி உள்ளவங்க வியாபார கூட்டம், இன்வெஸ்ட் பண்ணி காசு எடுக்கக்கூடியவங்க, அது ஒரு மாதிரி ஒரு பேரத்தை பேசி க்ரோட் புல்லர் அது இதுன்னு காட்டி எடப்பாடிட்டு அதை கொண்டு செட்டில் பண்ணி
சார், நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதால கேட்குறேன். இப்போது அவர் ஆரம்பித்த புதுசுலையும் இப்போவும் வச்சு பார்க்கும்போது முதல்ல இருந்த இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்போ அவர் விட்டு விலகுன மாதிரி தகவல் வருது. இது ஆஃப்லைனில் வந்தாலும் கூட ஆணித்தரமான தகவல் நீங்கள் சொன்னதுனால தான். ஏன்னா நமக்கு வந்து பத்திரிகை துறையில் நிறைய நியூஸ் வரும் இல்லையா? முதல்ல அவர் கன்சாலிடேட்டடாக இறங்குறதுக்கான ஒரு ஃபுல் ஃபயரில் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருந்தாங்க. இப்போ அவர் விட்டு கொஞ்சம் கொஞ்சம் விலகுறதா தகவல் வருது.
அவர் தைரியமாக துணிச்சலாக இரநூற்றி பத்து நாள் நிற்பேன் நான் பெரிய ஆளாமன்னா எல்லாரும் வந்துருவாங்க சார். அவர் ஒரு பாப்புலர் ஆக்டர், அவருக்கு அந்த துணிச்சல் இல்லை.
ம்
நெகட்டிவ் மைண்டில் ஏதோ பண்ணுறாரு, புஷி ஆனந்துகிட்ட கேப்டிவாக இருக்கிறாரு. இன்னும் சொல்லதுக்கு என்ன, இரநூற்றி முப்பது நாள் நிற்பேன் நான் பெரிய ஆளுன்னு சொல்லது கூட இல்லாமல் யாருக்காவது சபார்டினேட்டாக போவேன், அதில் என்ன லாபம்னு பார்க்கறதுக்கெல்லாம் நிற்கிற மாதிரி தெரியுது.
ம்
நான் தெளிவாக தான் அதை நான் இது பண்ணுறேன். கிரவுண்டில் இரநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் இப்போ தயார் பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பாக.
அவசரமாக வந்தோம் முப்பத்தொம்பது கேண்டிடேட் போட முடியலைன்னு சொன்னீங்கன்னா கமல்ஹாசன் போட்டார. இன்னைக்கு கமல்ஹாசன் இருந்த ஆட்கள் கூட உங்களுக்கு இல்லையா? மகேந்திரன், அந்த கமிலா நாசர், ஸ்ரீபிரியா, மௌரியா, தென்சென்னையில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, மதுரையில் ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட்டு, இந்த மாதிரி கூட உங்கள்கிட்ட ஆள் இல்லையே இவ்வளோ நாள் ஆகியும்.
ஆமாம்.
அதுக்குள்ள ரேகையும் இல்லையே. இருவர் டபுள் என்ன ரெட்டை தலைவர்கள் கட்சி விஜய் புஷி ஆனந்த் கட்சியெல்லாம் இருக்குது.